ARAKKONAM த்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சட்ட மாமேதை அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் ARAKKONAM த்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பாபா சாஹிப் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் நகர செயலாளர் மருத்துவர் பாலாஜி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அம்பேத்கருக்கு வீர வணக்கம், அம்பேத்கருக்கு வீர வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் சின்னையா வாழ்கவே, அம்பேத்கர் புகழ், அம்பேத்கர் புகழ், அம்பேத்கர் புகழ், அம்பேத்கர் புகழ்.
Okay sir.
நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக எங்களுடைய இதய தெய்வம் மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா அவர்களுடைய அன்புக்கினிய உலகத்திற்கே சட்டம் இப்படிதான் இயற்ற வேண்டும் என்று உலக மக்களுக்கு ஒரு சட்ட மேதையாக வாழ்ந்து இந்திய திருநாட்டிற்கு சட்டத்தை இயற்றிய மா மேதை அம்பேத்கர் அவர்களில் இந்த பிறந்த நாளை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் மிக பெருமையோடு கொண்டாடுகிறோம். அதே போல இந்த அம்பேத்கருடைய சிலை எங்களுடைய இதய தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய திருக்கரங்களால் நிறுவப்பட்டது என்பதை பெருமையோடு சொல்லி, தாழ்த்தப்பட்டவர் அல்லாத ஒரு தலைவர் இந்தியாவிலேயே அதிக அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்த பெருமை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சாரும் என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அம்பேத்கர் புகழ் உலகம் உள்ளவரை அம்பேத்கர் புகழ் சிறந்து விளங்கும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு சொல்லி வாய்ப்பு.